ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை எங்கிட்ட காசு இல்லை அந்த நேரத்தில் என்னை கே என் காளை அப்படின்னு இருந்தவங்க அவங்க தான் கூட்டிகிட்டு போய்ட்டு நடிகர் சங்கத்தில் சேரணும்னு நான் கேட்டப்போ அண்ணங்கிட்ட கூட்டிகிட்டு போய் அண்ணன் தலைவராக இருந்தாங்க என்கிட்ட பணம் இல்லை கொஞ்சம் தான் இருக்குன்னு சரி கொடுத்துருங்க காளை என்னன்னு சொல்லிவிட்டு நான் பார்த்துக்குறேன் அப்படின்னாங்க மீதி அவங்க தான் கட்டியிருப்பாங்க இது இருக்குது அண்ணன் கையெழுத்து போட்டு கொடுத்த கார்டு இன்னைக்கு வரைக்கும் நான் இதை பொக்கிஷமாக நான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறேன் ஒன்றும் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனம் யாருக்கும் ஒரு தீங்கு நினைக்காத ஒரு எண்ணம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் இவ்வளவுதான் வேற ஒன்றும் எனக்கு அண்ணனை பற்றி சொல்கிறது தெரியல சாப்பாடு நான் எல்லா ஃபங்க்ஷன்லையும் சொல்கிற மாதிரி அவர் எனக்கு அண்ணன் மட்டும் இல்லை என்னை சாப்பிட வைத்து அழகு பார்த்த தாய் அப்படின்னு நான் சொல்றேன் அம்மா அப்படின்னு தான் சொல்லுவேன் அவர் நாலே நாலு லைன் அது மட்டும் நான் சொல்றேன் எவ்வளவோ பேசணும் அப்படின்னு சொல்லுது தோணலை என்ன சொல்றதுன்னு தெரியல மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம் வாரி வாரி வழங்கும் போது வள்ளல் ஆகலாம் வாழை போல தன்னை தந்த தியாகி ஆகலாம் உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம் இவை அத்தனையும் சேர்ந்திருந்தால் ஒரு மனிதன் என் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் ஆவலாம் நன்றி வணக்கம்